மாணவியை காதலிக்க சொல்லி torture. நடு ரோட்டில் வைத்து மாணவிக்கு நடைபெற்ற அக்கிரமம். தொடரும் பெண் பிள்ளைகளுக்கு எதிரான குற்றங்கள். சட்டம் கேட்காதா என கதறி அழும் குடும்பத்தினர். இது குறித்த பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. போலீசாரும் கோர்ட்டும் இது தொடர்பான வழக்குகளில் எவ்வளவோ அறிவுரைகளை சொல்லி கடிவாளங்களை போட்டாலும் தண்டனை வழங்கினாலும் குற்றங்கள் குறைவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பள்ளிக்கு பெண் பிள்ளைகளை அனுப்பி வைத்த பெற்றோர் மாலை பிள்ளைகள் வீடு திரும்பும் வரை வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கும் சூழல் உருவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பள்ளி மாணவியை காதலிக்க சொல்லி torture செய்து கொட்டூரமாக இளைஞர் ஒருவர் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Vellore மாவட்டம் குடியாத்தம் நெல்லூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் அரசு நிதி உதவி பெறும் தனியார் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இவருக்கு எர்த்தத்தாங்கலை அடுத்த களர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கட்டிட வேலை பார்த்து வரும் இளைஞர் கௌதம் நாள்தோறும் மாணவியை பின்தொடர்ந்து தன்னை காதலிக்கும்படி torture செய்து வந்ததாக கூறப்படுகிறது. மாணவி இளைஞரின் காதலை ஏற்க மறுத்து வந்த நிலையில் கௌதம் மாணவி செல்லும் வழியெல்லாம் சென்று வழிமறித்து தொந்தரவு செய்து வந்திருக்கிறார். இதற்கிடையே மாணவியோடு பயிலும் சக வகுப்பறை தோழி ஒருவர் கௌதம் தனது உறவினர் என்றும் அவனிடம் செல்போனில் பேசினால் தவறில்லை என கூறி கௌதம் வாங்கி கொடுத்த புது செல்போனை மாணவியிடம் கொடுக்க அவரோ வாங்க மறுத்திருக்கிறார். இதுகுறித்து கௌதமை நேரில் சந்தித்த மாணவியின் தோழி செல்போனை வாங்க மறுத்த விஷயத்தை கூறியதாக தெரிகிறது. இதனால் காதல் பித்து பிடித்த இளைஞருக்கு மாணவியின் செயல் ஆத்திரத்தை மூட்டியுள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தன்று வழக்கம் போல வீட்டில் இருந்து மாணவி தேர்வு எழுதுவதற்காக பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது அங்கு நண்பரோடு இருசக்கர வாகனத்தில் வந்த கௌதம் மீண்டும் மாணவியை வழிமறித்ததாக தெரிகிறது. அப்போது மாணவியிடம் தன்னை காதலிக்க கூறி வற்புறுத்திய நிலையில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் மூண்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கௌதம் என்னையவா காதலிக்க மறுக்கிறாய் என கூறி மாணவியின் கன்னத்தில் பளாரென அறைய மாணவி அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்திருக்கிறார். பின்னர் கௌதம் மாணவியை அப்படியே விட்டுவிட்டு அவரது நண்பரோடு இருசக்கர வாகனத்தில் தப்பி சென்ற நிலையில் மாணவியை மீட்ட ஆசிரியர்கள் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். பதறி அடித்துக் கொண்டு பள்ளிக்கு ஓடி வந்த மாணவியின் பெற்றோர் உடனே அவரை குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர்.
தகவலறிந்து வந்த மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவியிடம் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் மாணவியின் தாய் பள்ளிக்கு செல்லும் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பே இல்லை என்றும் நாளைக்கே என் மகளுக்கு இளைஞரால் பாதிப்பு ஏற்பட்டால் சட்டம் பொறுப்பேற்குமா என அழுது புலம்பி இருக்கிறார். மேலும் பள்ளிக்கு செல்லும் பெண் பிள்ளைகளுக்கு அரசு தனி கவனம் செலுத்தி பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் தனது மகளுக்கு ஏற்பட்டதைப் போல வேறு எந்த பெண் பிள்ளைக்கும் ஏற்படாதவாறு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கைகூப்பி வணங்கி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்த சம்பவம் பார்ப்போரை கண் கலங்க வைத்திருக்கிறது.
இருக்கிற புறம்போக்குங்க வந்து வீட்டாண்ட தான் சுத்துது. வயசு பசங்களை பார்த்துட்டா போதும், வா பின்னாடியே போகிறது. அப்பங்கிறானா அம்மாங்கிறானான்னு பார்க்கறது, இல்லைன்னா லெட்ரு கொடுக்குறது, ஃபோன் கொடுக்குறீங்க, லெட்ரு கொடுக்குறீங்க. அதுக்காக பெற்று வளர்த்து வச்சுக்கிறோம் நாங்கள். அந்த ஸ்கூலில் ஒவ்வொரு போலீஸு போடுங்க. என் பொண்ணுக்கு வந்த நிலைமை வேறு எந்த பொட்டை பசங்களுக்கும் வரக்கூடாது. எல்லாம் என் பொண்ணை நினச்சி தான் நான் சொல்கிறேன். எல்லா ஸ்கூலாண்டி ஒவ்வொரு போலீஸை போட்டு எங்கள் அத்தை கையெடுத்து கும்பிட்ற எல்லாரையும். என் பொண்ணுக்கு அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.